இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய லண்டன்ல இருக்கிற ஒரு அக்கா, உறவாக வந்த ஒரு அக்கா வந்து இங்க இலங்கைக்கு வந்திருக்கிறா. அவ வந்து திருப்பி இனிமே போக போறா. சரியா? இப்போ ஒரு மாசத்துக்கிட்ட இங்க இலங்கையில நின்றவினா இனிமே வந்து லண்டனுக்கு போக போயிடும். அதனால எங்கள்கிட்ட பொருட்கள் சொல்லி இருந்தவியால் என்னென்ன பொருள்னு பார்த்துருவோம் வாங்கோ. இந்த ரெண்டு கிலோ தூள் சொல்லியிருந்தவா, அதோட வந்து ரெண்டு கிலோ உளுத்தம்மா, இஞ்சால பத்திய சரக்கு தூள் ஒரு கிலோ சொல்லியிருந்தவையால், இஞ்சால பார்த்தீங்கன்னா தட்டை வடை வந்து ஒரு கிலோ, இந்த மூன்று பேக்கெட் இருக்குது. அடுத்தது வந்து மெயினாக அவைகளுக்கு என்னுடைய அரிசி மா தான் பிடிச்சிருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அரிசி மா பேக் பண்ணி வச்சிருக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு கிலோ பச்சை அரிசி எல்லாம் வறுத்து திரிச்சு நல்லா ரெடியாக வச்சிருக்கிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ அரிசிமா ஊர்பட்ட இப்போ பொருள்கள்லையும் அரிசி மா தான் என்னட்ட கூட சொல்லியிருந்தோம். நல்லா புட்டு வந்து நல்லா சொப்டா வருதாமன்னு சொல்லி பார்த்தீங்களாண்டா உங்களுக்கே தெரியும் இவ்வளோ பொருளும். அவள் வந்து இப்போ வீட்டில் தான் வந்து எடுத்துக்கொண்டு போக போகிறான். இப்போ வந்து நாங்கள் வளமையாக எல்லாருக்கும் பார்சல் போடுறோம். இங்கே வந்து பா ஊருக்கு வார ஆக்களும் எடுத்துட்டு போயிடும் என்னட்ட. ஓகே, இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கும் ஏதாவது இதில் தேவையான உங்களுக்கு பொருட்கள் உங்களுக்கு வேணுமென்று சொல்லி பார்சல் போடணுமென்று நீங்கள் விரும்பினால் என்னோட நான் போடுற இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தர தயாராக இருக்கிறேன். ஓகே, என்ன எதா இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். இல்லை இங்கே யாரும் ஊரில் நிற்கிறோம்னு சொன்னாலும் நீங்கள் அதை குடிப்பிச்சு போடுவிக்கலாம். என்ன பொருள் இதில் இருக்கிற பொருள் மட்டும் இல்லை, என்னோட சகல பொருள் பொருளும் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய முதல் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் என்னென்ன பொருள்களை அனுப்புகிறேன் தெரியும். இருந்தாலும் நீங்கள் வாய் விட்டு பேசினா நானும் அதன்படி செய்து தருவேன். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா எங்களுடைய இல்லை அங்கே வெளிநாட்டில் இருந்து வந்த என்னுடைய உறவுகள் வந்து இந்த பார்த்தீங்களா இந்த நியூட்டலா போத்துல எல்லாம் வெளிநாட்டில் சரியான விலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நாடு? அமெ அமெ அமெரிக்காவில இருந்து வந்து வந்து தந்திருக்கணும்.
அமெரிக்கா.
பார்த்தீங்களா இது வந்து உண்மையா பெரிய போத்தில். அதோட இங்க கண்டோஸ். இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காக காட்டே இல்லை, எனக்கு சந்தோஷத்துல காட்டுறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா சொக்கலேட்டுகள் தந்திருக்கணும். இன்னும் கூட தந்தவியல் தம்பி எல்லாம் சாப்பிட்டுட்டான். அதனால இப்போ நான் இந்த பொருள்கள் எல்லாம் வந்து கொண்டு போப்பேனும். அதனால இதோட வச்சு இதையும் சொல்லுவோம்ண்டு வச்சிருக்கிறேன். தவிர மிச்சப்படி ஒன்றும் இல்லை. ஓகே, தந்தவியலுக்கும் பெரிய ஒரு நன்றி. ஏன்னு சொன்னா நேரடியா சொல்ற நன்றியை விட இப்படி ஒரு நன்றி சொல்றது இன்னும் ஒரு நல்லதுதானே. அதால ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இப்ப வந்து நாங்கள் இந்த பொருளோட அக்கா வந்து எடுப்பா. இப்ப நாங்கள் சரி இனிமே நாங்கள் என்ன சாப்பாடுன்னு போய் பார்ப்போம். உறவுகளே பாருங்க, வந்து இந்த எங்களுக்கு வீட்டுக்கு புறத்தால வேற இன்னொரு ஆக்கடை காணியில புளிய மரம் பாத்தீங்களா? என்ன மாதிரி புளிய மரம், பெரிய மரம் தான். ஆனா இப்ப வந்து காய்ச்சி ஒதுங்கிட்டுது போல இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது. அங்கால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீழே எரிச்சிட்டு நம்ம போலோட அது கொஞ்சம் கருவிட்டுது. பாத்தீங்களா புளிய மரத்தை?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்களா எங்களுடைய வீட்டில் ஒரு இடையில தான் இந்த பூமரம் எல்லாம் வச்சிருக்கிறோம். எங்களோட வீட்டுக்கு முகப்பு பக்கம், மேற்கு வாசல் பக்கம் கொஞ்சம் சடைச்சு வந்துடுது. இந்த பார்த்தீங்களா அந்த பிள்ளையார் செவ்வரத்தையில இது வந்து மஞ்சள் பார்த்தீங்களா இப்படி பூத்துருக்கோம், நல்லா பெருசாக வந்துருக்கு. இந்த மரம் நல்லா பெருசாக வந்துடுது. இனிமே வந்து அது வெட்டி தான் விடணும் போல. இந்த மேரி காலம் வேற வெட்டி விடுவோம். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கு நல்ல பச்சை இதாக இருக்குது. நான் வந்து டெய்லி தண்ணி விடுறேன்னா ம் ஓகே. இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் சிக்கன் ரைஸ், சிக்கன் கறி, முட்டை, அவிச்ச முட்டை, இவ்வளவு தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். கண்டிப்பாக சிக்கன் ரைஸை வந்து பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்வீங்கள். இருந்தாலும் எந்த மெத்தட்லேயே நீங்கள் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு என் நானே எனக்கு தெரிஞ்ச அளவில் எல்லாம் செய்து கொண்டு போவேன். சாப்பாடை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த சின்ன பிள்ளைகளுக்கும் செய்து விடுங்க. இதுக்குள்ள உரைப்பெல்லாம் கணக்க போடுறது இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நீங்கள் சிக்கன் வந்து அந்த கால் லெக் பீஸ் இருக்குது தானே, அதையும் பொரிச்சு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து அது வேண்டிய இல்லை, நாங்கள் சிக்கன் கறியை தான் இதுக்கு வச்சிருக்கிறோம். ஓகே, நீங்கள் இதே மாதிரியே கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. ஓகே, நீங்கள் நாங்கள் இப்போ வந்து வீடியோக்குள்ளே போவோம். யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை முருகா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த இதுக்கு முதல் தேவை ரைஸுக்கு இது கறி, ரைஸுக்கு தேவையான கறிக்காக இறைச்சி எடுத்துருக்கிறேன். எல்லாம் வலி வடிவாக கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா வடிவாக வச்சுக்கிறேன். மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி அது கறிக்கு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்கோ, எல்லாம் கழுவி எல்லாம் க அவிச்சு தான் வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறேன். எல்லாம் நீட் பண்ணி மஞ்சள் எல்லாம் போட்டு நீட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி சரக்கு தூள், மற்றது இது வந்து இந்த மிளகாய், வெட்டு மிளகாய், உப்பு, மஞ்சள் தூள், மற்ற இங்கே முதல் பால், கப்பிப்பால், தேவையான அளவு எண்ணெய், ரைஸுக்கு முட்டையெல்லாம் வந்து நீட் பண்ணி நல்லா அடித்து வச்சிருக்கிறேன். வந்து தச்சமயம் பழுதண்டாலும் வந்து உடனே நாங்கள் அடித்து எடுத்தால் சில வேளையில் பழுதாயினா கிடைச்சிடலாம். அப்போ ஒன்று ஒன்று அடிச்சு எடுத்து வச்சுக்கேன். ரம்ப இலை, இங்கே கருவேப்பமில்லி ஒன்று, உள்ளி, பச்சை மிளகாய், தேசிப்பழம், மற்ற கேரட் ஒன்று எடுத்துருக்கேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவா கொஞ்சம் இங்கே எல்லாம் வடிவா எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்களா லீக்ஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து வெங்காயம். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக சோறு ஆக்கி வச்சிருக்கேன். பார்த்தீங்களா, இது என்ன பாஸ்மதி அரிசியில சோறு ஆக்கி வச்சுக்கேன். நல்ல பூ போல சோறு ஆக்கி வச்சுக்கேன். எல்லாருக்குமே சோறு ஆக்க தெரியும். இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்போ நாங்கள் இவ்வளோ பொருள் உங்களுக்கு காட்டிட்டேன், அது இறைச்சி சரக்குன்னு சொல்லிட்டேன் என்ன. ஓகே, இதெல்லாம் நான் எல்லாம் வடிவா வறுத்தெல்லாம் திரிச்சு வச்சுக்கேன். இப்போ வாங்குவோம். நாங்கள் என்னன்னு சொன்னால் முதல்ல வந்து ஒரு சட்டியை வச்சு கொள்ளுவோம்.
அதில் வந்து இப்போ இறைச்சியை பொரிச்செடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். இது இறைச்சி பொரிச்செடுக்கிறதுக்கு தான் தேவையான எண்ணெய் இப்போ கொதிக்க எடுக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த இறைச்சிக்கு அவிச்சு வச்ச இறைச்சிக்கு மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு அவிய வச்சோடையே நாங்கள் இதுக்குள்ள உப்பு ஒன்றும் போட இல்லை. இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் பொரிய போடுவோம். இது வந்து கடுமையாக பொரிய வேண்டாம், ஓரளவு பொரிய நாங்கள் இதை இறக்குவோம். இது ரெண்டு தரம் போடணும், ஒரு காய் இது பொரிய எடுக்கும். அதுக்கிடையில வந்து நாங்கள் கறியை வச்சு கொள்ள போகிறோம். நான் கறிக்கு வந்து ஒரு சட்டியை வச்சு கொள்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இப்போ இது வந்து கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் கொதிச்செடுத்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இப்போ இது வந்து நல்ல வடிவாக அரைப்பதமாக பொரிய வேணும் உங்களுக்கு. வெங்காயம் வந்து ரைஸுக்கும் இதுக்கும் தான் கறிக்கும் தான் வெங்காயம் எடுத்தா பாருங்க. இப்போ ரெண்டு அடுப்பும் வச்சு தடல் புடலாக நல்லா நடக்குது வேலை. என்னன்னு சொன்னால் டக்குன்னு முடிக்கணும். பிள்ளைகள் ஸ்கூலால் வாரக்கிட்ட டக்குன்னு வேலையை முடிக்கணும். அதனால நல்ல வேலை எங்களுக்கு வேலையெல்லாம் கூடிட்டு அப்போ அதுக்குள்ளேயே நாங்கள் இந்த இதை முறுக்கா போடுவோம் பண்ணி படிக்கிட்டு நாங்கள் இந்த சாப்பாடை முறுக்கா உங்களுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு கடுமையாக காட்ட தெரியாட்டாலும் இறைச்சி சிக்கன் சிக்கன் இறைச்சி கறியெல்லாம் உங்களுக்கு முதலே போட்டுட்டேன். இருந்தாலும் இது ஒரு சிம்பிளாக உங்களுக்கு ஒருக்கா காய்ச்சி முடிச்சு விடுவோம். அங்கே ரைஸ் போடுறதை உங்களுக்கு பெருசாக காட்டுறேன். இப்போ வந்து எங்களுக்கு வெங்காயம் வந்து அரைப்பதமாக போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து நாங்கள் உள்ளியையும் பச்சை மிளகாயையும் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ள வடிவாக வதக்கி விடுவோம். இதுவும் கொஞ்சம் வதங்க விட்டு நாங்கள் கருவேப்பமிலையும் லீக்ஸிலையும் போட்டுக்கொள்வோம். சாரி, லீக்ஸில் இல்லை, ரம்ப இல்லையா, சாரி. அது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து எங்களுக்கு சிக்கன் பொரிஞ்சிடுது. இப்போ இதை எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து கடுமையாக சிக்கன் போகணுமாண்டு இல்லை, நல்லா சொப்டாக இருக்கும். இப்படி வைக்கிறீங்கன்னு சொன்னால் நான் அவிச்சது தானே முதல், அப்போ நல்ல சொப்டாக இருக்கும். ஓகே, எங்களுக்கு இது கொஞ்சம் அதே மாதிரி மற்றதையும் போட்டோம்னா தெண்டை வாரில் கிடந்து பொரிஞ்சு கொண்டு இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு ரம்ப இலையை போட்டுக்கொள்கிறேன். அதோட கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்வோம். இந்த ஒரு கட்டு கருவேப்பிலை நான் கழுவி தான் வச்சிருக்கிறேன். வடிவாக போட்டு இதை முறுக்கா வதக்கி கொள்வோம். ஓகே, இது வந்து எங்களுக்கு வதங்கின காணும். இப்போ வந்து நான் சிக்கனை போட்டுக்கொள்கிறேன். இதையும் வடிவாக வதக்கி விடுவோம். இது இப்படியே நான் வந்து வடிவாக கிளறிட்டேன். கிளறினதுக்கு அப்புறம் ஒருக்கா மூடுவோம். ஒருக்கா மூடினா தான் எங்களுக்கு அந்த பச்சை மணம் எல்லாம் போகும். இப்போ வந்து நாங்கள் இது ஒருக்கா திறந்துருவோம். ஓகே, பாப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறைச்சியில் கிடக்குற இந்த தண்ணி எல்லாம் வடிவா எங்களுக்கு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் தூள் போட்டுக்கொள்வோம், கறித்தூளை போட்டுக்கொள்வோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ தெரியா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உரைப்பை போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து தேவையான அளவு உப்பு. வடிவாக கலந்துட்டு எங்களுடைய கப்பி பாலை விட்டுக்கொள்ளுவோம். இந்த இந்த இதில் வர அடியை நான் விட விட மாட்டேன். இந்த பார்த்தீங்களா, அது வந்து கரை. இப்போ வந்து அது வச்ச குறை இங்கால பார்த்தால் எங்களோட சிக்கன் வந்து பொரிஞ்சிட்டு நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். நம்ம அடுப்பை வந்து இதை நிப்பாட்டிடலாம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு அந்த வடிலுகள் இல்லாத மாதிரி நல்லா இதாக இருக்கும். ஓகே, எங்களுக்கு மஞ்சள் தூளும் போட்டாச்சு. இப்போ இந்த நாங்கள் இறைச்சி சரக்கு தூள் எல்லாம் கடைசியாக தான் போட போகிறோம். அப்போ இது வந்து இப்போ ஒருக்கா நாங்கள் அவிய விட போகிறோம் இப்படியே. இப்போ வந்து நாங்கள் இந்த சிக்கன் பொரிச்ச சட்டியை வந்து ரக்கி கொள்ளுவோம். ரக்கிட்டு இப்போ இந்த சிக்கன் கறியை மற்ற அடுப்புக்கு மாற்ற போகிறோம். என்னென்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் அளவான அடுப்பண்டபடியாக இது தண்டவாளில் இருந்து அவிஞ்சு கொண்டு இருக்கும். இதை அப்படியே மூடிட்டு இப்போ இங்கால வந்து நாங்கள் பெரிய அடுப்பில் வந்து எங்களுடைய ரைஸ் சட்டி வச்சுக்கொள்ள போகிறோம். அதை வச்சுக்கொள்வோம். அது வந்து சூடாகட்டும். இப்போ வந்து எங்களுக்கு இறைச்சி கறி அங்காளி அவியுது. இப்போ இது வந்து எங்களுக்கு சூடாயிட்டு இந்த ரைஸ் சட்டி. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் அளவாக போட்டுக்கொள்வோம். இதுக்கு நீங்கள் பட்டரும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து எண்ணெய் விடுறேன், என்னோட பட்டர் இருக்குது, நான் பட்டர் போட இல்லை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். இப்படியான சட்டிகள் வந்து டக்குன்னு எரிக்க பார்க்கும், நீங்கள் கவனமாக கிண்டி எடுங்க. எங்களுக்கு இது வந்து அரைப்பதமாக வாங்கி வேகினா காணும். இது வந்து ஒருக்கா வதங்குற கடையில் இந்த இந்த சிக்கன் கறிக்கு ஒருக்கா பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு சிக்கன் கறி வந்து உருகி கொண்டு வந்துட்டு இருந்தா பாருங்க. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் முதல் பாலை விட்டு கொள்வோம். இந்த அடிய விட வேண்டாம். இப்போ வந்து இதையும் வடிவாக இருக்கா கிண்டி விடுவோம். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக எங்களுக்கு சிக்கன் கறியும் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் வந்து எல்லாம் நீட்டாக்கி போட்டு தான் செய்ய வலிக்கிறது. என்னென்னு சொன்னால் உலகம் பெரிய வேலை, அதனால நீட்டாக்கிட்டு எங்களுக்கு வந்தால் டக்குன்னு இதை செய்திடலாம். இப்போ இந்த கட்டு வச்சு நீங்கள் உப்பை பார்க்கணுன்னா பார்க்கலாம். அது ஒரு பக்கம் மூட தேவையில்லை, கொதிக்கட்டுக்கும். இப்போ இங்கால நாங்கள் ரைஸ் ரைஸ் இந்த வெங்காயத்தை பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு இந்த வெங்காயம் வந்து காணும் பதம். என்னென்னு சொன்னால் இதுக்கு ரைஸுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் கடி விட்டால் நல்லா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இதை போட்டுக்கொள்ளுவோம். என்னது, கோவா. கோவாவும் கொஞ்சம் மதங்கணும், அப்போ தான் நொறுக்கு நொறுக்குண்டாம இருக்கும்.
இப்போ இந்த வெங்காயமும் கோவாவும் வடிவாக வேகி கொண்டு இருக்குது. இந்த கட்டு வச்சு நாங்கள் பச்சை மிளகாயை போட்டுக்கொள்வோம். அதையும் வடிவாக வதக்குவோம். இப்போ வந்து இதுக்கு பிறகு நாங்கள் லீக்ஸை போட்டுக்கொள்வோம். இதுவும் வடிவாக வதங்கணும். இதுக்குள்ள இப்போ வந்து நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இப்போ இவ்வளோ மிளகறியும் போ போட்டதுக்காக இந்த சப்பண்டி இருக்கும் எந்த அளவு அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுவோம். இதை வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து எங்களுக்கு பாருங்க இறைச்சி கறியும் ரெடி ஆயிட்டுது. இந்த சட்டி சூட்டுக்கும் இந்த கிடக்கிற குழம்பும் பத்தும் எங்களுக்கு இது ஓகே ஆயிருக்குது. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வந்து எங்களுடைய இறைச்சி சரக்கு தூளை போட்டுக்கொள்ளுவோம். இந்தா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. உங்களுக்கு எவ்வளோ வாசம் போடுமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இதையும் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த சிக்கன் கறி ரெடி ஆயிடுது பாருங்கோ. இந்த இப்படி சிக்கன் கறி ரெண்டு அடுப்பு வச்சோடைய டக்குன்னு ரெடி ஆயிடுது. இப்போ வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு சொட்டு ஆற விட்டுட்டு நாங்கள் தேசி புளி விடுவோம். அதுக்குள்ள இங்கே இதை பார்ப்போம். இதை வந்து லீக்ஸ் வந்து கடுமையாக வேகணும் மண்டி இல்லை, எங்களுக்கு இது வேகி கொண்டு இருக்குது. இப்போ வந்து லீக்ஸ் வந்து வேகுது பாருங்க. அந்த இடையில நாங்கள் இந்த கரட்டை சீவுறோம். எல்லாரும் கேட்குறோம் இந்த கரட்டை எப்படி சீவுறதாக்கான்னு சொல்லி. அதால இன்றைக்கு கரட்டை சீவி வைக்காம உங்களுக்கு சீவி காட்டுறதுக்காக வந்திருக்கேன். இந்த இப்படி பிடிச்சு கொண்டு இந்த இப்படி ஒரு இது வந்து விலை குறைவு நூறுரூவா இங்கே நூறுரூவா நூற்றி ஐம்பதோ இதோ. இந்த பாருங்க எப்படி விழுதுன்னு பாருங்க. நல்ல வடிவா நீட்டு நீட்டா சீவி எடுக்கணும் பாருங்க. இப்படித்தான் சீவுறது. சூப்பராக சீவினீங்கன்னா நல்ல சாப்பிடவும் நல்ல ஒரு இதமாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி பூ போல சீவுறேன் நண்டு. நான் என்ன இன்றைக்கு உங்களுக்கு சீவி காட்டணும். எப்படியாவது எல்லாரும் இதே மாதிரி வேண்டுங்க, வேண்டி சீவுங்க, பிரச்சனை இல்லை. என்னன்னு சொன்னா அப்பதான் இந்த எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். பார்த்தீங்களா எப்படி அண்டு இந்த அடி மட்டும் சீவலாம். நான் ஒரு கேரட் எடுத்தேன். நான் பாருங்க எல்லாம் வடிவா சீவிட்டேன். இப்போ வந்து அதை அங்கே வச்சுட்டு திருப்பியும் பாருங்க. இந்த இதுதான் சீவல் கட்டேன்டியா, ஒரு பெரிய சீவலும் இல்லை, ஒரு சின்ன ஒரு பொருள். பாருங்க வடிவா இதை கிண்டி விடுவோம்.
உங்களோட காக்கா பார்த்தீங்களா என்ன அழகா இருக்கிறாருண்டு. அப்படியே ஒரு கத்தடா காக்கா, கத்து காக்கா. இப்போ வந்து பாருங்க, இது வந்து வதங்கி கொண்டு இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த இதில் பச்சை மணம் எல்லாம் போக விட்டுட்டு நாங்கள் எங்களுடைய சோறை இதுக்குள்ள போடுவோம். எங்களோட பாஸ்மதி அரிசி சோறை சோறெல்லாம் ஆக்கி நல்லா நீட்டாக இருக்கு. எல்லாருக்குமே தெரியும். என்னன்னு சொன்னால் இந்த பாஸ்மதி அரிசி இருக்குதானே, இதுக்குள்ள வந்து ஒரு சில்வர் அரிசி போட்டிங்களோன்னு சொன்னால் ஒரு சில்வர் அரிசி போட்டிங்களோன்னு சொன்னால் ரெண்டு சில்வர் தண்ணி விடுங்க. ரெண்டு சில்வர் தண்ணி விட்டீங்களோன்னு சொன்னால் இந்த சோறு சரி. நான் வந்து ரெண்டு சுண்டு அரிசி எடுத்தேன்னா நாலு சுண்டு தண்ணி விட்டேனா. எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால விடுங்க. தெரியாத ஆட்களுக்கு தான் சொல்கிறேன். ஓகே, இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து எங்களுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சமாக வெட்டு தூள் போட போகிறோம். இதை வடிவா இப்படியே கலந்து விடுவோம். இதுக்கு வந்து கணக்கு வெட்டுத்தூள் போட தேவையில்லை. பாருங்க, எங்களுக்கு இது வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து இதை நாங்கள் இப்படி கொஞ்சம் இதாண்டி போட்டு இதுக்குள்ளே வந்து சிக்கன் பொரிச்ச சிக்கன் பொரிச்ச எண்ணெய் இருக்குதானே, இந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயில கொஞ்சம் விடுறேன். இதுக்குள்ள இப்போ வந்து நாங்கள் முட்டையை ஊற்றி கொள்ளுவோம். இந்த அடிச்சு வச்ச பார்த்தீங்களா, நீட்டாக அடிச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த முட்டையை இதுக்குள்ள ஊற்றி கொள்ளுவோம். வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து இதை வடிவாக கலந்து விடுவோம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பையும் போடுவோம். நான் வந்து போடலன்னா மிரக்கறிக்கு அளவான உப்பை போட்டுட்டேன். இப்போ நீங்கள் இந்த முட்டைக்கு எவ்வளோ எடுத்து போட்டிருக்கீங்களோ அந்த முட்டைக்கு ஏற்ற மாதிரி உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இதை வடிவாக கலந்து விடுவோம். இதுக்கு நீங்கள் மஞ்சள் தூள் போடலாம், தேவையில்லை. நான் ஏற்கனவே அதுக்கு சேர்த்து போட்டுட்டேன். இருந்தாலும் அடிப்பிடிக்கு தான் கவனமாக நீங்கள் எரிப்பை கொஞ்சம் நூற்று போட்டு கிண்டுங்க. இப்போ நெருப்பை நூற்கலாமா? இப்படியே இனிமேல் நாங்கள் இந்த மிரக்கறிகளோட இந்த முட்டையை சேர்க்க வேண்டிய சேர்த்து சேர்த்து வடிவாக கிண்ட வேணும். இந்த முட்டை வந்து கொஞ்சம் ஈரமில்லாம வந்தால் தான் எங்களுக்கு அந்த எல்லாத்துலேயும் சேர்ற மாதிரி இருக்கும். இதை வந்து இப்படியே வடிவாக கிண்ட வேணும்.
இப்போ நாங்கள் இந்த முட்டை வந்து வ இந்த வரலோணும் கொஞ்சம். அதுக்கிடையில நாங்கள் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறிக்கு வந்து நாங்கள் தேசி புளி பாதி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. ஓகே, விட்டு விடுவோம். இது இந்த வேலை சரி. ஓகே, எங்களுக்கு இது சிக்கன் வந்து முதலே முடிஞ்சது. இருந்தாலும் அந்த தேசிக்காய் விடுறபடியாக தான் இப்போ விட்டுனாலும் எங்களுக்கு சரி. இது முடிஞ்சது. இப்போ இதை மூடிட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு முட்டையெல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா பூ மாதிரி வந்துச்சு. சட்டியை வந்து அடி பிடிக்காம அடுப்பை மெல்லிய சூடில் விட்டுட்டு கிண்டுங்கோ. ரைஸ் அண்டா நினைச்ச உடனே நீங்கள் செய்து கொள்ளலாம். டக்குண்டு நினைச்ச உடனே செய்து கொள்ளலாம். பாருங்கோ, எங்கட பாஸ்மதி அரிசி சோறை இந்தா.
என்ன ஒரு சோறு அடி பிடிக்க ஆகலாது.
அது அப்படித்தான் நான் காய்ச்சினா பின்ன என்னண்டு நல்ல சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. என்ன நல்ல பதம் பதம் இந்த பார்த்தீங்களா, நல்ல பதம்.
அதான் நல்ல இதாக இருக்கு.
இப்போ வந்து இதை நாங்கள் வாட்டி வாயினுமே கிளறணும். எப்படி சிம்பிளான வேலை.
சிக்கன் போட இல்லையா?
இங்கே சிக்கன் போட போகிறேன். சிக்கன் போட அந்த அதிர்காலில் குறையுங்க அடுப்பு கொஞ்சம். இப்போ வந்து இதை வடிவாக கலக்க போகணும். நல்லா வடிவாக கலந்தோம்னா எங்களுக்கு சரி. இந்த சோறு ஊடி ஒன்று முடியல பார்த்தீங்களோ, ஒரு சோறு முடியவே இல்லை. இந்தா எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா சோறு?
ஆ நல்ல வாசமாக்குறது நல்லா இருக்கு.
இந்த பாத்துங்க, உடையே இல்லையில சோறு. இங்க
ஓ ஓ ஓ அது சோறு தண்ணி அளவா விட்டா சோறு குழையாம வரும் தானே.
உடையக்கூடாது இந்த சோறு. இந்த இதுக்கு ரைஸுக்கு வந்து சோறு உடையக்கூடாது, சூப்பராக இருக்கணும் என்ன. ஆனால் எங்கட இங்கே பாஸ்மதி அரிசி வந்து சரியான விலை. நான் நான் வேண்டே இல்லை, இருந்தாலும் சில வேளையில வேண்டதானே வேணும்.
ஓ
என்ன செய்யறது, எல்லாத்தையும் நாங்கள் கட்டுப்பாடாக போயிடலாம் தானே. அந்தந்த டைமுக்கு அதையும் சாப்பிடத்தானே வேணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து இப்போ சிக்கன் பொரிச்சு வச்ச சிக்கன் கொண்டு வந்து காட்டுவோம். இதையும் போடுவோம். இந்தா இந்த சிக்கனுக்குள்ள கடையிலண்டா நாங்கள் வந்து சிவப்பாக இருக்கும். அது என்ன கலரிங்க என்ன தெரியல.
ஆ கலரிங் போட்டு பொரிக்கிறதா?
அதால நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நல்லது தானே. என்ன கலரிங் அதுக்குள்ளே போட்டுட்டு சிவப்பாக இருக்கும் சிக்கன். இருமா உப்பை வந்து நீங்கள் இந்த சூட்டோடையே போடுறோண்டா போடுங்க. நான் வந்து ரெண்டுக்கும் போட்டோடையே எனக்கு காணும் போதுமான இருக்கும். இது சிக்கன் கறியோட வச்சு சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும். முட்டையும் எல்லாம் அவிச்சு ரெடியாக வச்சுட்டேன். இந்தா எப்படி இருக்கு? இப்போ வந்து என்னுடைய கரண்டியால ஒரு கால் செய்து பார்ப்போமா? இந்தா அது ஒரு சின்ன கரண்டி, இங்கே பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு.
அந்த மாதிரி எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு ரைஸ். எதுவும் போடுறதெல்லாம் போட்டுடும், என்ன மறந்து போடுவேன், எல்லாம் போட்டுட்டேன், நான் முழுக்க போட்டுட்டேன். எங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. உண்மையா இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு கூடிட்டு சாப்பாடா, ரெண்டு வாசல் சாப்பாடுங்க அனுப்பலாம். ஆனா என்னுடைய சாப்பாடு கனவேர் எதிர்பார்ப்பேன்,
நிறைய பார்த்து கொண்டிருப்பேன்.
கனவேர் எதிர்பார்ப்பேன் என்னுடைய சாப்பாடு சாப்பிடணுமாண்டு. உண்மையா இந்தா இந்த திருப்பி இங்க வந்து காட்டுங்க, முடிஞ்சுது எங்களுக்கு. இனிமே அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாமா? எப்படி இருக்கு? இதுக்கு வந்து உரைப்பை நீங்கள் அந்த நாசிக்குறா அதுக்கு தான் கூட உரைப்பு போடுறோம். இதுக்கு வந்து உரைப்பு போடணும் மண்டி இல்லை. ரொம்ப சூப்பரா வந்துட்டு எங்களுக்கு. ஓகே, நம்ம அடுப்பெல்லாம் நிப்பாடிடுவோம். எங்களுக்கு இனிமேல் இதை வந்து சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்னு சொல்லுவோம் என்ன.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து எங்களுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு சாப்பிட்றதுக்கு நான் தான் பிரச்சனை. என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் இன்றைக்கு சரியான வேலையெல்லாம் போச்சு. அதால் இன்றைக்கு நானே சாப்பிட்டு வீடியோ முடிக்க போகிறேன். இங்கே பாருங்கோ, இந்த ரைஸை பார்த்தீங்களா எப்படியாண்டு சூப்பராக வந்திருக்கு ரைஸ். இது வந்து முட்டை பார்த்தீங்களா, சிக்கன் கறி எம்புருவம். ஓகே, எனக்கு இவ்வளோதான் காணும். இப்போ வந்து நாங்கள் ரைஸையும் நான் பக்கத்தில் இருக்கிறபடியே இப்போ மூடணும். மூ ஓகே, இப்போ நான் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு உள்ளே வைப்போம். சூப்பராக வந்திருக்கு உண்மையாக, பூ போட வந்திருக்கு பாருங்க. ஒரு ரைஸ் அண்டா ரைஸ் தான். இந்த பார்த்தீங்களா சூப்பராக வந்துருக்கு எங்களுக்கு ரைஸ். இப்போ வந்து சாப்பிடுவா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கறியோட சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லவே இல்லை, கறியோட சாப்பிட இன்னும் சொல்லவே இல்லை. அதோட முட்டை உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இப்படியே நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க ஒரு. என்னடா சில பேர் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமாக செய்வீங்க ரைஸ். நான் ஒரு வித்தியாசமாக செய்திருக்கிறேன். கண்டிப்பாக இது இந்த பாஸ்மதி அரிசி தான் தேவையாண்டு இல்லை, எந்த அரிசியிலே நீங்கள் செய்து கொள்ளலாம். சூப்பராக கிடக்கு, உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. சொல்ல சொல்ல எல்லாம் நல்ல அளவாக கிடக்கு. போட்ட மிரக்கறியில இருந்து எல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த ஆள் வந்து ரெண்டு பேருங்க ஆளை வாங்க இருங்க, படியா இருங்க.
பாத்தீங்களா? ஆளை ஆள் ரைஸ் அண்ணா நல்ல விருப்பம். ஆள் என்னன்னு சொன்னா கூப்பிட கூப்பிட வேறே இல்லை முதல். என்ன ம் சாப்பிடுங்க.
நல்லா கிளம்பு.
நல்லா இருக்கும்னு சொல்ல இல்லை, என்ன சொல்ல இல்லை? என்ன காய் சொல்லி போட்டு போங்க.
எல்லாரும் ஹாய் சொல்லி விடு.
குழப் ஆ காய் சொல்லுங்க. ம் சரி, அப்போ இனிமேல் அதற்கும் சாப்பாடு தீர்த்தோன்னு நான் இப்போ உங்களை வீடியோ முடிக்கிறதுக்காக தான் உண்மையாக சாப்பிட வலிக்கிட்டுறேன். ஓகே, இனிமேல் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிடுவோம். நான் இனிமேல் வீடியோ முடிச்சோம். இனிமேல் ஸ்கூலால் வேற இல்லை, நாங்கள் வீடியோ முடிக்கிறதுக்காக தான் அவசரம் அவசரமாக செய்தேன் நான். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.